Welcome to Aishwarya Academy. நமக்கு இனி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் வந்துட்டு புக் வைஸாக பார்க்க போகிறோம். அதுவும் சிக்ஸ்த்துலேருந்து இல்லை, ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்த்துலேருந்து. ஏன்னா மார்க் பேஸில் வந்துட்டு அதிகமாக எதில் கேட்குறாங்க அப்படின்னா நைன்த்து டென்த்துலேருந்து தான் வந்துட்டு கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. அப்போது நைன்த்து டென்த்து தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு தேர்வுக்கு வந்துட்டு அதிக மதிப்பெண் கேட்குறதுனால முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது ஆறு ஏழு எட்டு கம்பேர் பண்ணும்போது ஒம்பது பத்து வந்துட்டு தெளிவாக இருக்கணும். அதனால் பத்தாம் வகுப்பில் இயல் வைஸாக ஒவ்வொரு பாடமாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு முதல் பாடம் பார்க்கலாம். ம் பத்தாம் வகுப்பில் பத்தாம் வகுப்பில் முதல் பாடம் என்னது அப்படின்னா அன்னை மொழியை. ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்துட்டு சிலபஸில் இருக்கார். ரொம்ப முக்கியமானவர். இவரை பற்றி கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும் பாடல் வரியாக இருக்கட்டும் எப்படி படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு பொருள் படிச்சிருங்க. பொருள் படிச்சுட்டு அப்புறம் பாடல் படித்தா எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா புரியும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா பொருள் பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு பாடல் ஆரம்பிச்சுக்கலாம். ஹெட்டிங் என்னது? அன்னை மொழியே. ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இப்போ அன்னை மொழியே அப்படிங்கும் போது இந்த பாடலில் வந்துட்டு யாரை பற்றி பாடியிருப்பாங்க அப்படின்னா தமிழ் மொழி இருக்கு இல்லையா, தமிழ் அன்னை பாரத தாய் இருக்காங்கல்ல, அவங்கள புகழ்ந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்துட்டு பாடல் அமைச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தமிழோட தொன்மையை பற்றி சொல்லியிருப்பாங்க. தமிழில் என்னென்ன நூல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழோடைய பெருமை, அதாவது தமிழ் அன்னையோட பெருமையை வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருப்பாரு. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி, பாடலின் பொருள் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஹெட்டிங் என்னதுன்னா அன்னை மொழி. அதாவது யாரை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா தமிழ் அன்னையை பற்றி சொல்லியிருப்பாங்க. பாடலின் பொருள்: அன்னை மொழியே அழகு நிறைந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையை தோன்றிய நறுங்கனியே. என்ன சொல்றாங்க அப்படின்னா பழமைக்கும் பழமையே அப்படின்னா தமிழ் வந்துட்டு ஆரம்ப காலத்தில், அதாவது தம் முதல் மாந்தியன் மாந்தன் பேசிய மொழி, அதாவது முதல் மனிதன் பேசிய மொழி என்னது அப்படின்னா தமிழ்னு சொல்லப்படுது இல்லையா. அதாவது பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே அப்படின்னா மிக பழமையான மொழி, மிக தொன்மையான மொழின்னு சொல்றாரு. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசி. அதாவது முதல் மாந்தன் தோன்றிய இடம் எதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா குமரகண்ட குமரி கண்டம் சொல்லுவாங்கல்ல, லெமோரியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாண்டிய மன்னனின் மகளே அப்படின்னு சொல்றாங்க. பாண்டிய மன்னனின் மகளே. ஏன் பாண்டிய மன்னனின் மகளே அப்படின்னு சொல்றாங்கன்னா தமிழை வந்துட்டு சங்கம் அமைத்து வந்துட்டு யார் வளர்த்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா பாண்டியர்கள் தான் வந்துட்டு சங்கம் அமைத்து த தமிழை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் என்ன சொல்றாங்கன்னா பாண்டிய மன்னனின் மகளே அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறளின் மாண்புகளே, அதாவது திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே. திருக்குறளும் எந்த இல்லை தான், அதாவது தமிழ்ல தானே வந்திருக்கு, அதை சொல்றாங்க. பத்து பாட்டை எட்டு தொகையே பதினேழு கீழ்கணக்கே நிலைத்த சிலப்பதிகாரமே அழகான மணிமேகலையே பொங்கி எழும் நினைவுகளால் தலைப்பணிந்து வாழ்த்துகிறோம். அதாவது இத்தகைய சிறப்புமிக்க நூல்கள்லாம் எங்களுக்கு தந்ததுனால நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா உனக்கு தலைப்பணிந்து முடித்தாழ்ந்து அப்படின்னு சொல்லுவாங்க, தலைப்பணிந்து வணங்குகிறோம் அப்படின்னு பெருஞ்சித்திரனார் சொல்றாரு. அடுத்து செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே, அதாவது செழுமையான தமிழ், செழுமை செழிப்புமிக்க தமிழ் வந்துட்டு எனது உயிர் மாறி அப்படின்னு சொல்றாரு.
சொல்லுதற்கரிய நின் பெருமிதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு தான் உரிந்துரைக்கும் சொல்றாரு. அதாவது உன்னுடைய சொல்லுதற்கு அரிய, அரியனா என்னது, ரொம்ப ரேருன்னு சொல்லுவோம்ல, அதோட இதோட பெருமையை வந்துட்டு சொல்றதுக்கு தமிழ்நாக்கு எவ்வாறு தான் விரைந்திருக்கும், அவ்வளோ பெருமைகள் இருக்கு, என்னோட முழு பெருமையை சொல்றதுக்கு என்னோட நாக்கு வந்துட்டு எப்படி விரைந்து உரிக்கும், நிறையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பழம் பெருமையும் தனக்கென தனிச்சிருப்பும். என்ன சொல்றாரு அப்படின்னா தமிழ் மொழியை என்ன வந்துட்டு பழம்பெருமைன்னு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, பழமைக்கும் பழமையானதுன்னு பார்த்தோமா. பழம்பெருமையும் தனிச்சிறப்பும் உடையது எது அப்படின்னு கேட்டா தமிழ் சொல்றாரு. தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலத்தில் தன்னையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும். என்ன சொல்றாங்கன்னா வேற்று மொழியார் இருக்காங்கல்ல, வேற்று மொழி மொழியார்னா யார், அயல் நாட்டவரும் வந்து வந்துட்டு தமிழை கற்று அதாவது கற்றுக்கிட்டு புகழ்ந்திருப்பாங்கல்ல, ஜெய்பாப்பா இருக்கட்டும், கால்டுவெல், வீரமாமுனிவர், இவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தமிழை கற்றுக்கிட்டு தமிழோட பெருமைகளாக சொல்லியிருப்பாங்க. அதான் வேற்று மொழியார் உன்னை வந்துட்டு புகழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எம் தமி தமிழே வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகிறோம். ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாருன்னா பழமையானதுன்னு சொல்றாரு, என்னென்ன நூல் நீ படிச்சிருக்கு தமிழ்ல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தனி சிறப்பானது இந்த த உன்னோட பெருமையெல்லாம் வந்துட்டு நாங்கள் எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரியும், வேற்று மொழியாரெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழை புகழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றது. அடுத்து ஒரு வண்டு வந்துட்டு மலர் இருக்க மலரில் இருக்க தேனை வந்துட்டு எப்படி சுவைச்சிட்டு பறக்குதோ அதே போல் உன்னுடைய நூல்கள்லாம் நாங்கள் வந்துட்டு சுவைக்கிறோம், அதாவது படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாடல் வரி என்னது அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் பாருங்களேன், அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே. என்ன சொல்றாங்க அப்படின்னா முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியேன்னு என்னது, பழமையான மொழின்னு சொல்றாங்க. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசறிந்த மண்ணுலக பேரரசே. அதாவது குமரி கண்டத்துல தான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா தமிழ் மொழி தோன்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தென்னன் மகளே. இந்த இடத்துல தென்னன் மகளே அப்படின்னா யார் அப்படின்னா பாண்டிய மன்னனை குறிக்கும். பாண்டியன் பாண்டிய மன்னனை தான் குறிக்கும் தென்னன் மகளே. ஏன் மகளேனா வந்துட்டு தமிழை வளர்த்தவங்க, சங்கம் அமைத்த வளர்த்தவங்க யாருன்னா பாண்டியன் தான். அவங்கள தான் என்ன சொல்றாங்கன்னா தென்னன் சொல்றாங்க. திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே, அதாவது பத்து பாட்டு இருக்குல்ல, பத்து பாட்டு எட்டு தொகை, நற்கணக்கு, அடுத்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதெல்லாமே வந்துட்டு தமிழ் மொழியா தந்துச்சு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா முன்னும் நிலைவால் முடித்தால வாழ்த்துவோமே. முடித்தாலனா என்னது, தலைப்பணிந்து வாழ்த்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து செப்பரிய நின் பெருமை, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்துரைக்கும். அதாவது உன்னுடைய நிறைய பெருமைகள்லாம் இருக்கு, அது எல்லாத்தையும் எப்படி என் தமிழ்னா வந்துட்டு தமிழ் நாக்கு வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா உச்சரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முந்தைக்கு தனி புகழும், அதாவது தனி சிறப்புடையது, முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பு வேறார் புகழுரையும். வேறார் புகழைன்னா யாரு, அயலவர் இருக்காங்கல்ல, அவங்களோட புகழுரையும் வந்துட்டு சிறப்பானதுன்னு சொல்றாங்க. அடுத்து உந்தி உணர்வெம்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றும் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்துட்டு என்ன சொல்றேன்னா தமிழோட பெருமையை வந்துட்டு யார் சொல்றா, அன்னை மொழி அப்படிங்கிற தலைப்புல வந்துட்டு யார் சொல்றாங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொல்றாரு. இப்போ பாடல் வரியை விட முக்கியமானது என்னதுன்னா நூல்வெளி தான். அது கேட்டுகிட்டே இருப்பாங்க எப்போதும், அதுலேருந்து தான் கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க. சரி, நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளி பார்க்கறதுக்கு முன்னாடி மேலே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, பாடல் வரியெல்லாம் இப்படி தான் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாமலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா கா சச்சிநாதன் சொல்லியிருப்பாரு. ரொம்ப முக்கியமானவர் இவர், கா சச்சிநாதன். அதாவது கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாமலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று இந்த மேற்கோளுக்குரியவர் யாருன்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா கா சச்சிநாதன். இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு நூல் எழுதியிருப்பாரு. என்ன அப்படின்னா தமிழ் பசி. தமிழ் பசி என்னும் நூல் யார் எழுதியிருப்பா அப்படின்னா சச்சிநாதன் எழுதியிருப்பார். இவர் வந்துட்டு இலங்கை கவி அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமானவர் இவர். அடுத்து நூல்வெளி அன்னை மொழியை பார்த்தோமா, அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்தன்னார். கேட்டுட்டே இருப்பாங்க இவரை பற்றி கொஸ்டின். இவர் வந்துட்டு சிலபஸில் இருக்கார், ரொம்ப முக்கியமானவர், சிலபஸில் இருக்கார். அதாவது கனிச்சாறு, இப்போ நம்ம பார்த்தோம்ல அன்னை மொழி, அது எதுக்கு கீழே இருக்குது அப்படின்னா கனிச்சாறு அப்படிங்கிற தலைப்பு கீழே இருக்குது. இவரை பற்றி கொஸ்டின் என்ன கேட்பாங்க அப்படின்னா இவரோட இதழ்கள் என்னன்னு கேட்பாங்க. என்னது அப்படின்னா தென்மொழி தமிழ் சிட்டு. அடுத்து இன்னொரு இதழ் வச்சிருப்பாரு, என்னது அப்படின்னா தமிழ் நிலம். தமிழ் நிலம், தமிழ் நிலம் இதெல்லாம் யாரோடது அப்படின்னா பெருஞ்சித்தனார் தான். இப்போ தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் உலகமெங்கும் பரப்பியவர் யார் அப்படின்னா துரைமாணிக்கம் தான். இவரோட பேர், இயற்பெயர் என்னது அப்படின்னா துரைமாணிக்கம். ரொம்ப முக்கியம், இயற்பெயர் முக்கியம், அவருடைய இதழ்கள் முக்கியம். இதழ்கள் வாயிலாக என்ன பண்ணியிருப்பாருன்னா தமிழ் உணர்வு வந்துட்டு உலகம் முழுவதும் பரப்பியவர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்தனார். இவரோட சிறப்பு பெயர் கூட கேட்பாங்க, என்னது பாவலரேறு என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாலும் பெருஞ்சித்தனார் தான். அடுத்து இவருடைய நூல்கள்லாம் பார்க்கலாம், ரொம்ப முக்கியம், அது கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னென்னது அப்படின்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுக வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய வந்துட்டு இவருடைய நூல்கள். அப்புறம் ஐயை அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பாங்க. கொய்யாக்கனி, கொய்யாக்கனி ஆசிரியர் யார் அப்படின்னா பெருஞ்சித்தனார் தான், பாவலரேறு பெருஞ்சித்தனார். அப்புறம் ஐயை அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய நூல் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம். இப்போது ஆர்டராக பார்க்கலாம். பெருஞ்சித்தனார் இருக்கார் இல்லையா, அவருடைய இயற்பெயர் என்னது அப்படின்னா துரைமாணிக்கம். அவரோட சிறப்பு பேர் என்னது அப்படின்னா பாவலரேறு என்று அழைக்கப்படுவார். இவர் இவர் வந்துட்டு இவருடைய இதழ்கள் வந்துட்டு மூன்று இருக்கும். என்னது அப்படின்னா தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். அது அந்த இதழ்கள் வாயிலாக என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தமிழ் உணர்வு வந்துட்டு உலகெங்கும் பரப்பியிருப்பார். யார் அப்படின்னு கேட்டால் பெருஞ்சித்தனார். அடுத்து இவருடைய நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னென்னது அப்படின்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், என் சுவை என்பது, மகுபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், ஐயை, கொய்யாக்கனி, கனிச்சாறு, இது எல்லாமே வந்துட்டு என்னது அப்படின்னா இவருடைய நூல்கள் ரொம்ப முக்கியம். அடுத்து திருக்குறளுக்கு மெய்ப்பொருளுரை எழுதி தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது இவருடைய பாடல்கள்லாம். இவருடைய பாடல் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் கேட்பாங்க கொஸ்டின், இதுதான் கொஸ்டின் ஏரியா, அது கேட்பாங்க கண்டிப்பாக. அடுத்து பெருஞ்சித்தனார் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னா சேலத்தில் சமுத்திரம் அப்படிங்கிற பகுதியில். சேலம் சமுத்திரம் எல்லாம் கேட்பாங்க, முக்கியமானது. அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்தனார் இருக்கார் இல்லையா, இவர் என்னவென்று அழைப்பாங்க அப்படின்னா தற்கால நக்கீரர் என்று அழைப்பார். தற்கால நக்கீரர் என அழைக்கப்படுவர் யாரு? பெருஞ்சித்தனார் தான். நக்கீரர் ரொம்ப முக்கியம். சரி, இவரை பற்றி அவ்வளோதான். என்னென்ன முக்கியம் அப்படின்னா இயற்பெயர் ரொம்ப முக்கியம், சிறப்பு பெயர் ரொம்ப முக்கியம், இதழ்கள் ரொம்ப முக்கியம், நூல்களும் ரொம்ப முக்கியமானது. அடுத்து தற்கால நக்கீரர் நம்ம புதுசாக பார்த்தோம், தமிழ் நிலம் பார்த்தோம். அதாவது இதழ்கள் மூலம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தமிழ் உணர்வு வந்துட்டு உலகமெங்கும் பரப்பியவர் யாருன்னு கேட்டால் பெருஞ்சித்தனார் தான். திருக்குறளோட மெய்ப்பொருளுரை வந்துட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று சாமலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் யார் சொல்லியிருப்பாங்கன்னா சச்சிதானந்தன் தமிழ் பசி அப்படிங்கிற நூலில் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப முக்கியம். சரி, இப்போ அன்னை மொழியே அந்த டாபிக் வந்துட்டு அவ்வளோதான். இப்போது அதில் பெருஞ்சித்தனார் பார்த்தோமா. அடுத்த கிளாஸில் வந்துட்டு அடுத்த இயல், அதாவது முதல் இயலில் அடுத்த பாடத்தை பார்க்கலாம். நன்றி.